ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி நியூ இயர் அன்றைக்கி போன கோயில் எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயில் தான். எங்கள் வத்தலாப்புலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-13 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். நான் அந்த கோயிலுக்கு போனதே கிடையாது. ரொம்பவே நான் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ புதுசாக தான் வந்திருக்கு, இன்னும் பில்டிங்லாம் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரி போகலான்னு சொல்லிட்டு போனோம். உள்ளே போனோடனே சாய்பாபா பாட்டு படிச்சுட்டு இருந்தது. சாய்பாபா பார்த்தோன்னே எனக்கு சாய்பாபா ரொம்ப பிடிக்குங்க. சாய்பாபா பார்த்தோன்னே ரொம்ப மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம். சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கே கோயிலில் உட்காந்துருந்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இது பிரித்தியங்கா தேவி, அப்புறம் வாராகி அம்மன்லாம் இருந்துச்சு, விநாயகர் எல்லாமே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இங்கேயும் உட்காந்து கொஞ்சம் நேரம் மெடிடேஷன் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பிரித்தியங்கா தேவி அம்மன் கோயிலுக்கு போனோம். பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அப்போ தான் சாமிக்கு அலங்காரம் பண்ணி அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து மாலை எல்லாம் போட்டுட்டு இருந்தார். சரி லேட் ஆகுமான்னு கேட்டோம். 1/2 அன் ஹவர் ஆகும்னு சொன்னாங்க. சரி நம்ம சாமியை கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அழகாக நல்லபடியாக சாமியை கும்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது பக்கத்துலேயே விநாயகர், அப்புறம் என்ன சொல்கிறது வாராகி அம்மன் அதுவும் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் கும்பிட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த கோயிலுக்கு நான் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் இங்கே இருக்கிற எல்லா கோயிலையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பக்கத்துலேயே கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு போய் வாராகி அம்மன் கோயில்லையும் போய் சாமி கும்பிட்டு நான் இங்கேருந்து கொண்டு போன பத்தி சூடம் அதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் கதம்பம் வாங்கிட்டு போயிருந்தேன். அதை நான் சாய்பாபாக்கே போட்டுட்டேன். இதுக்கு வந்து போடல. எனக்கு இந்த அம்மன்லாம் இருக்கிறது தெரியாது. நான் சாய்பாபா கோயிலில் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் பிரித்தியங்கா தேவி, வாராகி அம்மன், விநாயகர்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இதான் இந்த பில்டிங் தான் இப்போ புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. பிரித்தியங்கா தேவியை கும்பிட்டு வந்தோடனே இதான் வாராகி அம்மன் கோயில். அங்கே போய் பார்த்தோன்னா அங்கேயும் சாமியை கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு ஒரு அம்மா இருந்தாங்க. ஒரு அம்மா வந்து நாங்கள் போன உடனே கேட்டை திறந்து சாமிக்கு ஆராதனை காட்டி திருநீர் குங்குமம் எல்லாம் கொடுத்தாங்க. இங்கேயும் சாமி கும்பிட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன காணிக்கையை உண்டியலில் போட்டுட்டு, அதே மாதிரி அங்கேயும் சாய்பாபா கோயில்லையும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன காணிக்கை உண்டியலில் போட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து எங்கள் ஊரில் இருக்கிற சாலாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போகணுன்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஆனால் வந்து அங்கே போகலை. சரி இங்கே கோயிலுக்கு ரொம்ப நாள் போகணும் போகணுன்னு சொன்னாங்காட்டி இங்கே வந்துட்டோம். இதுதாங்க வந்து வாராகி அம்மன். புதன் வியாழன் 2 நாள் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மன் சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நல்லா மனசார வாராகி அம்மன் தெய்வம் எத்தனை பேர்த்துக்கெல்லாம் பிடிக்கும்னு தெரியல. நிறைய பேர் வாராகி அம்மனை பற்றி நல்லா நல்லா சொல்லுவாங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் ஆனால் இன்றைக்கி தான் வாராகி அம்மன் சாமியவே பார்த்துருக்கிறதுனால ஃபோட்டோக்களில் தான் பார்த்துருக்கிறேன். சிலையை இன்றைக்கி தான் நான் பார்த்துருக்கிறேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலையும் இருந்துச்சு. அங்கேயும் வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டு ஒவ்வொரு கோயில்லையுமே ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் உட்காந்து நான் எங்கே போனாலும் சரி என்னோடய மனதார மெடிடேஷன் பண்ணுவேன். மெடிடேஷன் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதோட நம்ம நியூ இயர் முடிஞ்சு போச்சு.